வணக்கம். இன்னைக்கு இன்ட்ரோபேக்டிக்கில் பார்த்தீங்கன்னா நம்ம வந்து பார்த்தீங்கன்னா batter mixer with filling machine. இந்த ஃபில்லிங் மிஷின் வந்து பார்த்தீங்கன்னா நார்மலாக இட்லி மாவு தோசை மாவுங்களுக்கு நமக்கு அரிசி தனியாக உளுந்து தனியாக போட்டால் ஒரு 50 கிலோ 60 கிலோ வரைக்கும் தாராளமாக கலக்கி கொடுத்துட்டு நமக்கு எத்தனை எம்எல் வேணுமோ கீழே பவுச்சஸ்லையோ இல்லை பாட்டிலையோ நம்ம ஃபில் பண்ணிக்கலாம் எவ்வளோ வேணாலும். அதே மாதிரி இது வந்து பார்த்தீங்கன்னா இண்டக்ஷன் சீலிங் மிஷின். இண்டக்ஷன் சீலிங்கிறது நார்மலாக இந்த ஹனி பாட்டில், கீ பாட்டில் இல்லை இந்த ஊறுகாய் பாட்டிலுக்கெல்லாம் இந்த லீக்கேஜ் ப்ரூஃப்காக வந்து மேலே பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி வந்து சில்வர் கலர் ஃபாயிலில் இண்டக்ஷன் பண்ணிக்கலாம். இதில் உங்களுக்கு லீக்கேஜ் எதுவும் வராது. இது பவுடருக்கு நம்ம யூஸ் பண்ணிக்க முடியும். அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா கோடிங் மிஷின் சொல்லுவாங்க. இந்த கோடிங் மிஷினில் இது வர்றது stacker conveyor with coding machine. இந்த கோடிங் மிஷினுங்கிறது நமக்கு MRP date, expiry date, manufacturing நமக்கு என்னென்ன கண்டென்ட்ஸ் வேணுமோ நமக்கு இதில் சேவும் பண்ணிக்க முடியும். அதாவது இப்போ ஒருத்தருக்கே நமக்கு ஒரு 10 விதமான ப்ராடக்ட்ஸ் இருக்குன்னா 10 விதமான ப்ரோக்ராம்ஸும் நம்ம இதில் சேவ் பண்ணிக்க முடியும். அதே மாதிரி இதில் வந்து பவுச்சஸ்ங்கிறது நமக்கு இண்டிவிஜுவலாக ஒன்று ஒன்றா விடணும் இல்லை, இதில் மினி வெர்ஷன் சொல்லுவாங்க. இதில் வந்து பார்த்தீங்கன்னா 50லேருந்து 100 கவர் வரைக்கும் நம்ம எடுத்து வச்சோம்னா ஆட்டோமேட்டிக்காக உங்களுக்கு ஃபீட் ஆகி உங்களுக்கு அது வந்து கோடிங் அடிச்சு கொடுக்கும். இதிலே நீங்கள் பாட்டிலுக்கு வேணாலும் நீங்கள் உபயோகப்படுத்திக்கலாம். அதில் அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா பேண்ட் சீலிங் வித் நைட்ரஜன். இது காமனாக எதுக்கெல்லாம் யூஸ் பண்ணுவாங்க பார்த்தீங்கன்னா ஸ்நாக்ஸ் ஐட்டம்ஸ்க்கு இந்த ப்ராடக்ட் யூஸ் பண்ணுவாங்க. இந்த ஸ்நாக்ஸுக்கும் போது உங்களுக்கு இந்த சிப்ஸ் வகைகள் இதுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா ஆயில் வந்துட்டு உங்களுக்கு சிக்குவாசம் அடிக்கும் கொஞ்ச நாளில். இந்த நைட்ரஜன் ஃபில் பண்ணுறதுனால என்ன ஆகும்னா உங்களுக்கு வந்து லீக்கேஜ், இந்த சிக்குவாசங்கிற ஸ்மெல் எதுவும் வராது. அதே மாதிரி அவ்வளோ சீக்கிரம் உடஞ்சு போகாது பொருளுங்கிறது. இதில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வித் இந்த 12 mm சீலிங்கோட வந்துடும். இதனால என்னன்னா உங்களுக்கு லீக்கேஜ் எதுவும் வராது உங்களுக்கு. நெக்ஸ்ட் வந்து இது ஹேண்டில்டு கோடிங் மிஷின். நம்ம பார்த்த ஸ்டாக்கர் கோடிங் பார்த்தோம். இது ஹேண்டில்டு வந்து நமக்கு மேனுவலாக யூஸ் பண்ணுறது. மேனுவலும் போது நமக்கு இந்த லேபிள், பவுச்சஸ்ஸு அண்ட் பாட்டில்ஸ் கொண்டு நமக்கு ஃப்ளாட் பாட்டிலெல்லாம் அடிக்கிறதுக்கும் ஈஸியாக இருக்கும். இது நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா நார்மல் ஸ்வைப்பிங்கில் உங்களுக்கு ஒர்க் ஆகக்கூடிய மாடல் இது. நம்ம ஸ்டாலில் வந்து இப்போ பார்த்தீங்கன்னா அடுத்து வந்து புதுசாக வந்து கரன்சி ஸ்டாப்பிங் மிஷின் சொல்லுவோம். இந்த கரன்சி ஸ்டாப்பிங் மிஷினுங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா நார்மலாக இந்த மாதிரி பேப்பர் வகைகளில் கிட்டத்தட்ட உங்களுக்கு ரீசைக்கிளபிள்னு கூட வச்சுக்கலாம். அதுக்கு உபயோகப்படுத்துகிற ஸ்பேரு கன்சியூமபிளுங்கும் போது உங்களுக்கு கரன்சி நோட்டு, இந்த டிபார்ட்மெண்ட் ஸ்டோரு, ஃபினான்ஸ் செக்டரு, அது மாதிரி மெயினாக பேங்க்கில் இந்த மாதிரி செக்டர்ஸ்க்கு எல்லாத்துக்குமே இந்த கரன்சிக்கு ஸ்டாப்பிங்க்கு உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இதில் நம்ம பேப்பர் ஸ்டாப் மாதிரி யூஸ் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி டிரான்ஸ்பரண்ட் ஸ்டாப்பும் உங்களுக்கு உபயோகப்படுத்த முடியும் இதில். நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா வேக்கம் பேக்கிங் மிஷின். இந்த வேக்கம் பேக்கிங் மிஷின்ங்கிறது நமக்கு பார்த்தீங்கன்னா நார்மலாக இந்த ஷெல் லைஃபை எக்ஸ்டெண்ட் பண்ணுறதுக்கு வேண்டி உள்ளே இருக்கிற ஏர் கம்ப்ளீட் ரிமூவ் பண்ணிவிட்டு உங்களுக்கு எந்த விதமான காமனாக இந்த மீட்டுக்கு யூஸ் பண்ணுவாங்க, அது மாதிரி கிரானுவல்ஸுக்கு, அரிசிக்கு இந்த மாதிரியெல்லாம் பண்ணலாம். இதுக்கெல்லாம் யூஸ் பண்ணாலும் என்ன உங்களுக்கு யூசஸ் பார்த்தீங்கன்னா இதில் உங்களுக்கு அந்த பூச்சியோ இல்லை பாக்டீரியா ஃபங்கிறது அவ்வளோ சீக்கிரம் அஃபெக்ட் ஆகாது. ஷெல் லைஃப் உங்களுக்கு எக்ஸ்டெண்ட் பண்ணி கொடுக்கும். அதுவும் இல்லாமல் உங்களுக்கு இதில் பார்த்தீங்கன்னா 10 mm சீலிங் பண்ணி கொடுத்துரும் உங்களுக்கு. நெக்ஸ்ட் இது பார்க்கும்போது உங்களுக்கு நார்மலாக இது வந்து பவுச் பேக்கிங் மிஷின். இந்த பவுச் பேக்கிங் மிஷினுங்கிறது நமக்கு